ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டு களம்ல நம்ம பேச போகிற தலைப்பு ஆசான்களுக்கு நன்றி. நம்ம வாழ்க்கையை எல்லா ஸ்டேஜ்லையும் நம்ம திரும்பி பார்க்கும்போது நன்றி உணர்வு யாருக்கு அதிகமாக வரும்னா ஃபஸ்ட்டு நம்ம பேரண்ட்ஸுக்கு வரும். பட் அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்களை நமக்கு ஒவ்வொரு ஸ்டேஜில் யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நமக்கு நம்பிக்கை இல்லாத நேரத்தில் நம்பிக்கை ஊட்டியிருப்பாங்க. நம்மளால் செய்ய முடியாத நம்ம செய்ய முடியும் அப்படின்னு நம்மளை பிலீவ் பண்ண வச்சுருப்பாங்க. அந்த பிலீஃபே நம்மளை அந்த விஷயத்தை செய்ய வச்சுருக்கோம். நம்மளை இதை பண்ணு அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்காத ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருப்பாங்க. நம்ம மைண்டில் இதை நம்ம செய்ய முடியும் அல்ல நம்ம செய்யலான்னு எந்த ஐடியாவுமே இல்லாத ஒரு விஷயத்தை நிறைய பேர் இந்த மாதிரி வழிகாட்டிகள் ஆசான்களின் அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் அவங்க வாழ்க்கையை உருவாக்கிக்கிறாங்க. முதலீட்டு உலகத்திலையும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு, நான் என்னுடைய படிப்பை முடிக்கிற கடைசி நாள் அன்னைக்கு இந்த துறையில் நான் இருப்பேன்னு எனக்கு சிறிதளவும் எந்த க்ளூவும் கிடையாது, ஐடியாவே கிடையாது. ஆனால் ஒரு குருவின் அந்த ஒரு வழிகாட்டுதல், ஜஸ்ட் ஒரு ஜென்டில் நட்ஜ், எனக்கு இந்த துறை இருக்கிறது என்று ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணுது. அந்த விண்டோவை அவர் ஓப்பன் பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டு கண்ணை மூடிக்கிறேன், ஐயோ இது எனக்கு எதுக்குன்னு. ஏன்னா பயம், எனக்கும் ஃபைனான்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா நான் படித்தது என்ஜினியரிங், அதுக்கு முன்னாடி நான் ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணி செஞ்சது லாங்குவேஜ். எங்கே நான் வந்து இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்ற ஒரு பயம். நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை ஒருத்தர் நம்மக்கிட்ட சொல்லும்போது ஃபஸ்ட்டு நமக்கு பயம்தான் வரும். அந்த பயத்திலேருந்து கியூரியாசிட்டி என்ற அந்த ஒரு ஆர்வமிகை அந்த இடத்துக்கு நகர்த்தத்திற்கு பாருங்க, அதுதான் ஒரு ஆசானுடைய நுட்பமான முதல் வேலை. பயத்தை குறைச்சி நம்மளை கியூரியஸ் ஆக்குறது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. எனக்கு அது எப்படி நடந்ததுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனியினுடைய பேலன்ஸ் ஷீட்டை படிக்க சொல்கிறார் ஒரு மதிய வேலையில். நான் சும்மா ஒருத்தர் அவர் வீட்டுக்கு போயிருக்கேன், பேசிகிட்டு இருக்கோம், டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். யோ இதை படியா அப்படின்னு போஸ்ட்மேன் கொண்டு வந்து கொடுத்த ஒரு பேலன்ஸ் ஷீட்டு என் கையில் கொடுத்துட்டார். இது என்னடா வம்பா போச்சு, டீ குடிக்க வந்த இடத்துல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது அசோக் லேலண்டுடைய பேலன்ஸ் ஷீட். அப்படியே ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிக்கும் போது இது என்ன, இது என்ன, இது என்னன்னு நான் கேட்டே வரேன். எனக்கு ஒன்றுமே தெரியல.
இந்த ஆடிட்டர்ஸ் ரிப்போர்ட்டுக்கு வரும்போது நிறுத்திய அப்படின்னு ஒவ்வொரு வேர்டாக அந்த ஆடிட்டர்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அதில் அந்த வார்த்தைகள் இருக்கக்கூடிய அந்த குறை அண்ட் ஆம்பிகுவிட்டியையும் முதல்ல சொல்லி கொடுக்குறாரு. இதெல்லாம் படிச்சுட்டு கீழே வரேன், கடைசியில் அது கையெழுத்து ஆடிட்டர் அப்படின்னு சைன்டு பார்த்தாக்கா அது அவர் கையெழுத்து போட்ட இடம். அதே அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி தான் இப்போ லாங்குவேஜ் இருக்குது, ஆடிட்டர் ரிப்போர்ட்டுடைய லாங்குவேஜ், இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகணும். நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டது ஒரு இன்ஜினியராக, ஆடிட் எவ்வளோ முக்கியம், ஆடிட் சரியாக இருந்தால் தான் ஆர்கனைசேஷனே அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா தணிக்கையாளர் ஆடிட்டர்னு நம்ம சொல்கிறோம், சிஏ, அவங்க தான் உண்மையிலேயே ஒரு நிறுவனத்துக்கு மிரரை காட்டக்கூடியவர்கள். காமிச்சு நீங்கள் இப்படி தான் இருக்கீங்கன்னு சொல்கிறவங்க. ஆனால் நிறுவன மேலாண்மை இருக்குது பாருங்கள், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, நாங்கள் தான் உங்களை இந்த வேலையில் வச்சுருக்கோம் அப்படின்ற எப்போதும் அவங்களுக்கு நினைவூட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னாக்கா அதை அவங்க சொல்லக்கூடாதுங்கிறதுனால. அதை சொல்லக்கூடிய தன்மையை உள்ளவர்கள் முதலீட்டு உலகுக்கு இன்றியமையாதவர்கள். அவங்க வந்து சிஏவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம், அல்லது இன்வெஸ்டராக இருக்கலாம், அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஃபஷனலாக இருக்கலாம். அவங்க ரோல் எதுவாக இருந்தாலும் ஆர்கனைசேஷன்ஸ்க்கு, கம்பெனிஸ்க்கு மிரரை காட்டக்கூடியவர்கள் சிஎஸ். எனக்கு ஒரு முதலீட்டாளனாக ஃபஸ்ட்டு மிரரை காட்டினவரும் ஒரு சிஏ தான். அடுத்த கட்டமாக ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டை எப்படி படித்து முடித்து எப்படி அந்த அசஸ்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறதுன்றதை நான் அவர்கிட்ட கற்றுக்கிறேன். இதுக்கே ஒரு சில நாட்கள் ஆகிறது. அந்த அசஸ்மெண்ட்டும் ஒரு ஷார்ப்பான அசஸ்மெண்ட் இல்லை, இருந்தாலும் அவர் வந்து பரவாயில்லப்பா உனக்கு இது புரியுது அப்படின்னாரு. அடுத்து என்ன பண்ணுறாரு, ஒரு சில மாதங்கள் கழித்து அவர் ஒரு ஆடிட்டுக்கு போகிறாரு. அது ஒரு ஸ்டேட் பிஎஸ்யூ. அந்த ஆடிட்டுக்கு என்ன கூட்டிகிட்டு போயிட்டார் ஒரு வாரத்துக்கு. ஸோ ஆடிட் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த அப்ரெண்டிசஸ் எப்படி படிப்படியாக ஒன்று ஒன்றா செக் பண்ணுறாங்க, எப்படி எல்லாத்தையும் சரி பார்க்குறாங்க, கணக்கிடுகிறார்கள், ஸ்டாக்கெல்லாம் எப்படி செக் பண்ணுறாங்க, ஃபிகர்ஸ் எப்படி டேலி பண்ணுறாங்க, அந்த பேலன்ஸ் ஷீட் எப்படி ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்குறோம். பார்க்கும்போது தான் தெரியுது ஒரு நிறுவனத்தில் என்னெல்லாம் இருக்க முடியும், ப்ளஸ் மைனஸ், கரெக்டாக இருக்கிறது, தவறாக இருக்கிறது, அதெல்லாம் எப்படி பார்க்குறாங்க.
ஸோ அந்த நம்பர்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி எனக்கு தெரியுது. அன்னைக்கு என்னை எதுக்கு அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போனார் அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. அது புரியறதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா இன்வெஸ்டர் நீ நம்பரை பார்த்த, இபிஎஸ்ஸை பார்த்த, பி ரேஷியோ பார்த்த, பங்குகளை வாங்கின, அவ்வளோதானே. எதுக்கு அங்கே போய் ஆடிட் எப்படி நடக்குது நம்ம பார்க்கணும்? அந்த கேள்விக்கு விடை எனக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து நீ கற்றுக்கணும் அப்படின்னு மண்டையில் குட்டியோ அல்லது இதை கற்றுக்கிட்டியான்னு டெய்லி கேட்டோ அப்படியெல்லாம் எனக்கு சொல்லித்தரப்படவில்லை. எல்லா ஸ்டேஜ்லேயும் ஜென்டில் நட்ஜு தான். இந்த ஜென்டில் நட்ஜுன்னு இருக்கு பாருங்க, அது என்ன பண்ணுதுன்னா நமக்கு ஒரு பயம் போக்கியாக இருக்கிறது. திரும்பி பார்க்கும்போது முதலீட்டு உலகத்தில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா நம்மளை பயப்படத்தான் செய்வாங்க. நீங்கள் பிடிச்சு பார்க்குற யூடியூபர்ஸ், நீங்கள் பிடிச்சு ஃபாலோ பண்ணுற Twitter ஹேண்டில்ஸ் எல்லாரையும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படணும், இவன்லாம் தப்பு பண்ணுறான், இதெல்லாம் உனக்கு தெரியாது, இப்படி தான் செய்வாங்க. ஸோ அந்த கியூரியாசிட்டியை எல்லா நேரத்திலையும் வேலை செய்யாமல் இந்த போக்கு செஞ்சிடும். You cannot open your mind. நீங்கள் ஃப்ரீயாக இருக்க மாட்டீங்க. ஐயோ தப்பாயிடுமோ அந்த பயத்திலேயே உங்களை வச்சிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆசான், ஒரு வழிகாட்டி ஃப்ரீயாக ஒருத்தரை திங்க் பண்ண வைக்கணும். அதே சமயத்தில் இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணுங்கிறத அவங்களுக்கு ஜென்டிலாக புரிய வைக்கணும். என்னுடைய மிகப்பெரிய பாக்கியம் என்று நான் நினைப்பது, நான் முதலீட்டு உலகுக்கு வந்த முதல் 6 மாதத்தில் எனக்கு இது தெரிஞ்சுது. அதாவது 1990ல் டிசம்பருக்கு முன்னாடியே இது தெரியுது. அது மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய மேக்ரோ எப்படி மாறிக்கிட்டு இருக்கு, பாலிடிக்ஸ் எப்படி இருக்குது, அந்த சந்திரசேகர் கவர்மெண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது எங்கே போய் நம்மளை விட போகுது, இதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டேனாக்கா டெய்லி நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய எல்லா எடிட்டோரியல்ஸையும் படித்து, Business நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய எல்லா தரவுகளையும் எப்படி படிக்கணும், எப்படி இன்டர்பிரேட் பண்ணணுன்ற அந்த ஒரு நாலேஜ், இதையும் எனக்கு லிபரலைசேஷனுக்கு முன்னாடியே அவர் கற்றுக் கொடுக்குறார். இது எதையுமே ஒரு நோக்கத்தோடு எனக்கு கற்றுக் கொடுக்கல. நீ இன்வெஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லலை. இன்ஃபேக்ட் நீ இன்வெஸ்டர் ஆகக்கூடாது, இதை வெறும்னா கற்றுக்கோ, நீ Business பண்ணேன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது. அதை வயலேட் பண்ணி இன்வெஸ்டர் ஆனது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு குரங்குத்தனம்னு சொல்லலாம். ஒரு Business மேனாக இந்தியாவில் ஆப்ரேட் பண்ணுறதை விட ஒரு இன்வெஸ்டராக ஆப்ரேட் பண்ணுறது நமக்கு ரொம்ப ஈஸியாக தோணும், ரொம்ப அட்ராக்டிவாக தோணும், நம்ம ஏன் உழைக்கணும் அப்படின்னு தோணும்.
இப்படியே எல்லாரும் நினச்சிட்டா யாருங்க உழைப்பாங்க, யார் வெல்த் கிரியேட் பண்ணுவாங்க? இது அவருக்கு தெளிவாக புரிஞ்சிருந்தது. அதனால தான் என்கிட்ட நான் இன்வெஸ்டிங்கில் அதிக இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறேன்றது தெரிஞ்ச உடனே, இவனை இதில் தடுக்க முடியாதுன்னு தெளிவான உடனே ஒரு அஷூரன்ஸ் வாங்கிட்டார். எல்லா டைம்லேயும் நீ வந்து ஒரு ஃபுல் டைம் இன்வெஸ்டராக ஆகவே கூடாது. You must run a business or be a professional. That should be using your time. உங்கள் நேரத்தில் 80% டைம் வந்து ஒரு தொழில் செய்தோ அல்லது ஒரு சேவையை செய்தோ இருக்க வேண்டும்ன்ற அந்த உத்தரவாதத்தை என்கிட்ட வாங்கிட்டார். எப்போ? Within 1 year of my entering the field. சில விஷயங்கள் நமக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, நம்ம மைண்டுக்குள்ளே எப்படி அறிவுறுத்தப்படுகிறது, அழுத்தமாக எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுகிறது, அதனுடைய காரணங்கள் அதெல்லாம் புரியறதுக்கே நமக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுதான் ஒரு மிகச்சிறந்த குருவினுடைய பெரிய கெப்பாசிட்டி. நீங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பேரை சந்திப்பீங்க, எத்தனையோ பேர் உங்களுக்கு குருவாக உங்களுடன் பயணிப்பார்கள். நான் இதுவரைக்கும் ஒருத்தருடைய பங்கை மட்டும் சொல்லியிருக்கிறேன். எத்தனையோ பேர் இந்த வேலையை என்னுடன் செய்திருக்கிறார்கள். ஒரு 30 வருஷத்துல குறைஞ்சது ஒரு 7-8 பேர் இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க. அதில் முக்கியமானவர்கள் 2-3 பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நமக்கு குருவாக இருப்பவர்கள் நம்மை விட வயதில் சிறியவர்களாக கூட இருப்பார்கள். என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு இன்னைக்கு குருவாக இருப்பவர்கள் எல்லோருமே என்னை விட வயதில் 20 வயது சிறியவர்கள். அதுதான் இந்த ஃபீல்டினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னிடம் அனுபவம் இருக்கிறது, அவர்களிடம் அறிவு இருக்கிறது. அனுபவமும் அறிவும் பேசிக்கொள்ள வேண்டும். அப்போ அந்த அறிவுபூர்வமான சிந்தனையை இன்னொருத்தர் தான் நம்ம கொடுக்குறாங்க. அந்த ஒரு பணிவு நமக்கு எல்லா நேரத்திலையும் இருக்கணும் லேர்னிங்கில். இன்னொரு மிக முக்கியமான ஒரு மித் இருக்கு, ஒரு குரு எப்படி இருக்க வேண்டும். அது என்னன்னா, நிறைய சம்பாதிச்சவங்க தான் இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் குருவாக இருக்க முடியுங்கிறது. அதை விட ஒரு முட்டாள்தனமான வாதம் எதுவுமே கிடையாது. ஏன்னா சொல்லி கொடுப்பது என்பது ஒரு திறன். அது தன்னிடம் இருப்பதை இன்னொருத்தருக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை. தங்கிட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவிட்டியும் எனர்ஜியும் லேர்னிங்கையும் இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுலையே கவனமாக இருக்கக்கூடிய ஒருவர் தனக்கென பணம் சேர்ப்பதற்கு நேரம் கூட ஒதுக்க மாட்டாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இதில் சிறந்திருப்பவர்கள் அதில் சிறந்து இருக்க முடியாதுங்கிறத முதல்ல நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருத்தர் நல்ல இன்வெஸ்டராக இருக்காரு, இன்வெஸ்டிங்கில் கொடி கட்டி பறக்கிறாருனாக்கா அவரால் டீச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அவர் தன்னுடைய இன்வெஸ்டிங்கை தியாகம் பண்ணாதான் அவர் டீச்சே பண்ண முடியும். இதை நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ நிறைய பணம் சம்பாதிச்சிட்டார் சார் இவர் அப்படின்னு நீங்கள் டெய்லி ஸ்க்ரீன்ஷாட் பார்த்து இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது நான் சொன்னேன் ஏறி போச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த இன்வெஸ்டிங்க்கு தேவையான விஷயங்களை பார்க்கறதுக்கு டைம் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எனக்கு மிக உன்னிப்பான மிக உன்னதமான விஷயங்களை சொல்லி கொடுத்தவங்க எந்த அளவுக்கு பணத்தை சம்பாதிச்சாங்கன்னு நான் கவலையே பட்டதில்லை. அவங்க எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்றது எனக்கு ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா அவங்களுடைய நிதி தேவைகள், அவங்களுடைய ஃபைனான்சியல் சுச்சுவேஷன், அவங்களுடைய வாழ்க்கை பொறுப்புகள், அவங்க எங்கேருந்து வராங்கன்ற அந்த பேக்ரவுண்ட், இதெல்லாம் அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டு இருந்ததுங்கிறது எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. ஆனாலும் அவங்கக்கிட்ட இருந்த அந்த யூனிக் கெப்பாசிட்டி டு டீச், ஒரு விஷயத்தை நமக்கு எப்படி சொன்னால் நம்முடைய அறிவுக்கு எட்டும் என்று யோசித்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு திறமை, தன்னிடம் இருப்பதை இன்னொருத்தர் கொடுக்கறதுல எந்த தயக்கமும் இல்லாத அந்த பெரிய மனசு, தான் ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கும்போது அதன் மூலமாக தானும் எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும்ன்ற அந்த ஆர்வம், ஒரு ஹை ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அதை கொடுத்தவர்கள் பணம் சம்பாதிச்சா என்ன, சம்பாதிக்காட்டி என்னன்னு தான் நான் தொடர்ந்து பார்க்கிறேன். இன்றைக்கும் அவர்கள் இருக்கிறார்கள், என்னுடன் பல பேர் இருக்கிறார்கள், அவங்களோட நான் டச்சில் இருக்கேன். இன்றைக்கும் அவங்கக்கிட்ட போய் பேசும்போது ஏதாவது புதுசாக நமக்கு கிடைக்குது. ஏன்னா அவங்க மைண்டு அந்த விஷயங்களையே தேடிக்கிட்டு இருக்கு. ஒரு பிராக்டிஷனர்னால அந்த அளவுக்கு நேரத்தை ஒதுக்கி ஒரு விஷயத்தை தேட முடியாது. உதாரணத்துக்கு புத்தகங்களே வாசிச்சுக்கிட்டு ஒருத்தர் இருப்பார், அவர் ஒரு விஷய ஞானி. அவர் ஏன் $1 மில்லியன் வருஷத்துக்கு சம்பாதிக்கலன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அது அற்பத்தனம். உங்கள் போர்ட்ஃபோலியோ என்ன இருக்குன்னு அவரை போய் கேட்டீங்கன்னா அது முதிர்வின்மை. உங்கள் போர்ட்ஃபோலியோ எனக்கு காமிங்கன்னு ஒரு டீச்சரை போய் நீங்கள் கேட்டீங்கன்னா அது ஒரு பேடித்தனம்.
என்னை பொறுத்த வரைக்கும் டீச் பண்ண வந்தால் அந்த கிராஃப்ட்டுக்கு உண்மையாக இருக்கணும். அதை விட்டுட்டு நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் நான் தான் கிரேட்டஸ்ட்னு ஒரு டீச்சர் சொன்னாங்கன்னா அந்த டீச்சர் எனக்கு வந்து இம்ப்ரெஸ்ஸே ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வேலைக்கு நம்ம உண்மையாக இருக்க வேண்டும். அப்படி உண்மையாக இருந்தவர்கள்னால தான் நான் இன்றைக்கி உங்கள் எதிர்க்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா எனக்கு இந்த பேச்சு பேச எந்த தகுதியும் கிடையாது, எந்த தகுதியும் வளர்ந்துருக்காது, எந்த தன்மையும் உருவாகி இருக்காது. நான் ஏதோ ஒரு MSME நடத்திக்கிட்டு கஷ்டப்பட்டு இருப்பேன். ப்ராபப்ளி ஃபெயில் கூட ஆயிருக்கலாம், தெரியாது. இந்த மாற்றங்கள் எதையும் உரிய நேரத்தில் உரிய விதத்தில் ரொம்ப ஜெனரஸாக நிறைய பேர் எனக்கு கொடுத்ததுனாலும் கொடுத்து கொண்டிருப்பதாலும் மட்டுமே நடந்தது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். அந்த ஸ்பிரிட் தான் என்னை இதை இன்று சொல்ல வைக்கிறது. அவங்ககிட்ட அதை கற்றுக்கிட்டால் நான் இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது அவர்களுக்கு நான் செய்யும் மரியாதை என்று தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் அதே போல சரியான இடத்தில் சரியான பர்சன்ஸ்ட சரியான விஷயங்களை சரியான நேரத்தில் கற்றுக்கிட்டீங்கன்னாக்கா ஸ்லோலி உங்களை நீங்கள் பட்டை தீட்டிக் கொள்ள முடியும். உங்களை ஒரு சிறந்த முதலீட்டாளராக நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, அவங்கள்ட்ட நிறைய தவறுகள் இருக்கலாம், பயசஸ் இருக்கலாம். அதையெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்டை நம்ம வளர்த்துக்கணும். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு சொசைட்டியில் ஒவ்வொரு அசைவையும் நம்ம ஜட்ஜ் பண்ணுற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டோம். இவர் இந்த கருத்து சொல்றாரா, இவர் இப்படிப்பட்டவர். அவர் இந்த கருத்துக்கு எதிர்ப்பு சொல்றாரா, இவர் இப்படிப்பட்டவர். கருத்தையே பார்க்காம நம்ம எல்லாத்துக்கும் மோட்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையில இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நம் சமூகத்தில் முதலீட்டு பார்வை வளராமல் இருப்பதற்கும் நம் சமூகத்தில் இருந்து பெரிய முதலீட்டாளர்கள் உருவாகாமல் இருப்பதற்கும் இந்த ஒரு போக்கு தான் முக்கிய காரணமாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். இந்த போக்கை ஒழித்து கட்ட வேண்டும். Don't judge the person, judge the idea. அதுதான் நான் எல்லார்கிட்டையும் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு விஷயம். அது எனக்கு பெரிய சக்ஸஸை கொடுத்தது, நிறைய லேர்னிங்ஸை கொடுத்தது. இன்றைக்கும் என்னால் ஒரு கருத்தை கருத்தாக பார்ப்பதற்கான ஒரு மனப்பக்குவத்தை எனக்கு வளர்த்தது. ஏன்னா கடந்த 32 வருஷத்தில் எத்தனையோ ஆட்சிகள், எத்தனையோ கோலிஷன்ஸ், எத்தனையோ மினிஸ்டர்ஸ், எத்தனையோ தவறுகள், எத்தனையோ ஸ்கேம்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. இதையெல்லாம் நம்ம பயாஸ் இல்லாமல் கடந்து வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, எல்லா நேரங்கள்லையும் நம்ம அப்ஜெக்டிவிட்டியை மெயின்டைன் பண்ணணும். கருத்தை கருத்தாக பார்க்க வேண்டும்.
டேட்டாவை பிளெயினாக பார்க்கணும். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும், நல்லா இல்லைன்னா பேசாத இருங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுங்கள். வீம்புக்கு உண்மையை திரித்து பேசுவது, மற்றவர்களை தவறான விஷயங்களை நோக்கி இழுத்து செல்வது, விஷயங்களை மாற்றி சொல்லி மற்றவர்களை நம்ப வைப்பது, இது எல்லாம் இன்வெஸ்டிங்க்கு பயங்கர டேஞ்சரஸ் ட்ரைட்ஸ். என்ன ரீசன்னா, ஒரு நாள் உங்கள் பொய்களை நீங்களே நம்பி விடுவீர்கள். அன்றைக்கு you will pay a financial cost, பணத்தை இழப்பீர்கள். இதுதான் நடக்கும். நீங்கள் நினைக்கலாம், சார் அப்போ தப்பான விஷயங்களை நமக்கு சொல்கிறவங்களாம் பணத்தை இழக்கிறாங்களா அப்படின்னு கேட்பீங்க. அவங்க சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் நல்ல அறிவையும் நல்ல ஆசான்களையும் நோக்கி பயணிப்பீர்கள். இதை நீங்கள் செய்ய ஆரம்பித்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு நல்ல இன்வெஸ்டராக உருவாக முடியும், உருவாகுவீர்கள் என்று நம்புகிறேன். ஏனென்றால் அந்த நம்பிக்கை தான் என்னை இங்கு கொண்டு வந்திருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு நீங்களும் நிச்சயமாக தகுதியானவர்கள்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த நம்பிக்கையில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.